அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பகல் உறவுகள். கதை ஆசிரியர் ஜெயந்தன். கதை பதிவு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பனிரெண்டு. காலை மணி ஒன்பது. கதவை பூட்டிக்கொண்டு அவர்கள் இருவரும் தெருவில் இறங்கினார்கள். அந்த கணம் அவர்கள் இருவருக்குமே இடையே உள்ள அந்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்தது. அது தினசரி வழக்கம். டெரி காட்டன் பேண்ட், டெரிலின் சட்டை, கூலிங் கிளாஸ், மிடுக்கான நடை இவையோடு அவனும் கலர் மேட்ச் ஆகிற உள்ளி உள்ளி சேலை, புல்வாயில் ஜாக்கெட்டு, செருப்பு, கைப்பை இவைகளுடன் அவளும். அந்த ஜோடி நடைதினம் வேடிக்கை பார்க்கப்படுகின்ற ஒன்று. கடந்த மூன்று வருடங்களாக அவர்கள் அப்படித்தான் புறப்படுகிறார்கள், வந்து சேருகிறார்கள் என்றாலும் சிலரது கவனத்தை இன்னமும் ஈர்க்க தவறாத ஒன்று. சிலருக்கு அவர்கள் மேல் பொறாமை கூட, குறிப்பாக அவள் மேல். ஏனென்றால் அவள் உள்ளூருக்காரி. அட, சின்ன பிள்ளையில் மூக்கு ஒழுக விட்டுக்கிட்டு கையும் காலும் சொறி சொறியா பார்க்க சகிக்காதுங்க என்று சொல்பவர்களும் உண்டு. அவங்க அம்மா பாவம் களை எடுத்து காப்பாத்துச்சிங்க என்பவர்களும் உண்டு. அவர்கள் இருவரும் அரசு ஊழியர்கள். அங்கிருந்து ஐந்து மைலில் இருக்கும் முத்துப்பட்டி பஞ்சாயத்து யூனியனில் வேலை பார்க்கிறார்கள். அவன் கேசியர், அவள் டைபிஸ்ட். வீட்டு வசதிக்காக இங்கே தங்கி தினமும் பஸ்ஸில் போய் வந்தார்கள். அவர்கள் இருவரும் தெருவில் வரும்போது எதிர்படும் சிலர் புன்னகை செய்வார்கள். சிலர் என்ன வரப்பட்டாச்சா என்று கேட்பார்கள். அவன் மிடுக்காக தலையாட்டுவான். அந்த மிடுக்கு கொஞ்சம் அதிகம்தான். நான் பெரிய ஆள் என்பதால் தான் சின்ன மனிதர்களாகிய நீங்கள் எப்படி கேட்கிறீர்கள் என்று சொல்கிற மாதிரியான மிடுக்கு. யாராவது அவளிடம் அப்படி கேட்டால் அவள் பதிலாக ஒரு மாதிரி சிரிப்பு சிரிப்பாள். அது அழகாக இருக்கும். அது பல நேரங்களில் அவனுக்கு எரிச்சல் தருகிற சிரிப்பு. போய் காட்டா முட்டாங்கிட்ட எல்லாம் பல்ல காட்டிக்கிட்டு. அவர்கள் கிறிஸ்தவர்கள். அவள் ஆதி கிறிஸ்தவச்சி, அவன் பாதியில் கிறிஸ்துவானவன். அதாவது இவளை கட்டுவதற்கு அப்படியானவன். அவர்கள் ஒன்பது பத்துக்கெல்லாம் பஸ் ஸ்டாப் வந்து விடுவார்கள். பஸ் ஒன்பது இருபதுக்கு. பஸ் ஸ்டாப்பில் கூட்டம் அதிகமாக இருந்தது. டிக்கெட் கிடைக்காதோ என்று பயப்படும் அளவுக்கு அதிகமாக இருந்தது. அப்படி அன்று திடீர் கூட்டத்துக்கு காரணமாக அங்கிருந்தவர்கள் ஆளுக்கொன்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இவன் உடனே கூட்டமாக கூடி கல்யாணம் செய்பவர்களையும் தேர் திருவிழா என்று வைத்துக்கொண்டு கூட்டம் கூட்டுபவர்களை முணுமுணுப்பில் திட்டினான். ஏதோ வாங்குவதற்காக அவள் பெட்டிக்கடை பக்கம் நகர்ந்திருந்த போது அவன் பக்கமாக வந்த பாலகுருவாரெட்டியார், என்னங்க இன்னைக்கு அவங்கள காணும் என்றார். இது கிராமத்து பழக்கம். குட் மார்னிங் சொல்வதற்கு பதிலாக இப்படி எதையாவது கேட்டு வைப்பார்கள். அவன் வழக்கப்படி கௌரவமாகவும் விரைப்பாகவும் வந்திருக்காங்க என்றான். அவன் வெளியிடங்களில் அவளை குறித்து பேசும்போது மரியாதையாக அவங்க என்றுதான் சொல்லுவான். அவள் அவனை எங்க சார் என்பாள். ஒன்பது இருபது பஸ் ஒன்பது நாற்பதுக்கு வந்தது. வரும்போதே அது நிறைந்து ஸ்டாண்டிலும் நிறைய ஆட்கள் நின்று கொண்டு வருவது அதன் கண்ணாடி வழியாக தெரிந்தது.
இங்கே இதுவரை இங்குமங்குமாக நின்ற கூட்டம் ஒரே திரளாகி பரத்து பஸ்ஸின் படிக்கட்டு எந்த இடத்தில் நிற்கும் என்று கணக்கு போட்டு கொண்டு நின்றது. பஸ் நின்றபோது நெருங்கி அடித்து முண்டி ஏறப்போய் யாரும் ஏறாதீங்க என்று கண்டக்டரின் கண்டிப்பான கட்டளையால் தயங்கி ஏறாமல் அண்ணாந்து கொண்டு நின்றான். அவனும் அவளும் கூட அங்கே ஓடி வந்திருந்தார்கள். அவள் பஸ் படியின் இடதுபுற கம்பியை பிடித்து கொண்டிருக்க பாலகுருவா ரெட்டியாருக்கு அடுத்தபடியாக பஸ் படியில் உரசியபடி நின்று கொண்டிருந்தாள். அவன் முதலிலே கொஞ்சம் முன்னால் வந்திருந்தாலும் கூட்டம் நெருங்க நெருங்க கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கி கூட்டத்தின் கடைசிக்கு வந்துவிட்டான். பஸ் ஸ்டாப்பில் கூட்டத்துக்கு பின்னால் சற்றும் தள்ளி நின்று கொண்டிருந்த பார்த்தசாரதி என்னும் இளைஞன், கண்டக்டர் சாருக்கு ரெண்டு டிக்கெட்டு போடும், ஆபீஸ் டிக்கெட் என்று பலமாக சொன்னான். சொல்லிவிட்டு அவளை பார்த்தான். அவள் அதிக பாதி சிரிப்பை காட்டினாள். இவனுக்கு பொசு பொசுவென்று வந்தது. பார்த்தசாரதி அங்கே சும்மா நின்று கொண்டிருந்தான். அவன் பஸ்ஸிற்கு போவதாக இருந்தால் கம்பியை பிடித்து கொண்டிருக்கும் முதல் ஆளாக அவன்தான் இருப்பான். அப்போது வாயில் சாரும் வராது, மோரும் வராது. பஸ்ஸிலிருந்து நான்கைந்து பேர் இறங்கினார்கள். அவர்கள் இறங்கியதும் கண்டக்டர் இடக்காலை நீட்டி வாசலை குறுக்காக அடைத்து கொண்டு இடமில்லை என்றான். பின்பு பின்னால் திரும்பி கண்ணாடி வழியாக பார்த்தபடி, என்ன இறங்கியாச்சா என்றான். மேலே டாப்பில் எதையோ போட்டுவிட்டு ஒரு ஆள் ஏணி வழியாக இறங்கி கொண்டிருந்தான். கண்டக்டர் பார்க்க நேர்ந்த சந்தர்ப்பத்தில் அவள் தன் பாதி சிரிப்போடு கையை உயர்த்தி இரண்டு விரல்களை காட்டினாள். கண்டக்டர் சிரித்தபடி, இல்லைங்க, நான் உதயசூரியன் என்றான். தேர்தலுக்கு இரண்டு மூன்று நாள் தான் இருந்ததால் அதை பார்த்தவர்கள் புரிந்து கொண்டு சிரித்தார்கள். அவள் அரை சிரிப்பை முக்கால் சிரிப்பாக்கினாள். கண்டக்டர் மறுபடியும் ஒரு முறை அவளை பார்த்து கொண்டான். பின்புறம் ஏணியிலிருந்து இறங்கிய ஆள் வந்து பஸ்ஸில் ஏறிக்கொண்டதும் கண்டக்டர் அவளை பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் வாங்க என்றான். பஸ் புறப்பட்டதும் கண்டக்டருக்கு இடம் போடும் பிரச்சனை. எப்படியோ ஆட்டை தூக்கி குட்டியில் போட்டும் குட்டியை தூக்கி ஆட்டில் போட்டும் அவளுக்கு ஒரு இடம் கொடுத்தான். கடைசியாக அவள் உட்கார்ந்த சீட்டில் ஒரு இடம் பாக்கி விழுந்தது. நிற்பவர்களில் பெண்கள் இல்லை. யாரோ ஒருவர், சார் அங்க உட்காரட்டும் என்று யோசனை சொன்னான். அதன் பேரில் பின்னால் நின்று கொண்டிருந்த இவன் வந்து அவள் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டான். பஸ்ஸில் வந்த சிலர் தம்பதிகள் என்றாலே அவர்களை ஒப்பிட்டு பார்க்கும் பழக்கத்தில் இவர்களை பார்த்தார்கள். இதை உணர்த்த அவன் இன்னும் கொஞ்சம் ட்ரிம்மாக உட்கார்ந்து கொண்டு பஸ் கண்ணாடி வழியாக நேரே சாலையை பார்த்தான். அவர்கள் அலுவலக காம்பவுண்டிற்குள் நுழைந்த போது வரந்தாவில் நின்று சில ஸ்டாப்புகள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் இவர்களை கண்டதும் ஏதோ பேசிவிட்டு பிறகு சிரித்தார்கள். இவர்களை பார்த்தே சிரித்தார்கள். இவன் வந்து படியேறிபடியே என்ன என்றான். அட்டண்டர் கிருஷ்ணா சிரித்தபடியே, இப்ப எங்களுக்கு ஒரு சந்தேகம் சார், இப்ப இவங்க என்று அவளை காட்டி நம்ம ஆபீஸ் டைபிஸ்டா இல்ல மிஸ்ஸஸ் கேசியரானு என்றான். புருஷனும் மனைவியும் வெறுமனை சிரித்தார்கள். டெப்போ கிளார்க் ஜெகநாதன், நான் சொல்றேன், டைப்ரைட்டர் முன்னால் உட்கார்ந்திருக்க டைப்பிஸ்ட் எழுந்திருச்சா மிஸ்ஸஸ் கேசியர் என்றான். எஸ்டாப்ளிஷ்மெண்ட் மகாலிங்கம் உடனே, ஆனா அதே சமயத்தில் இவர் கேஸ்ல உட்கார்ந்திருக்கணும், இல்லைன்னா மிஸ்ஸஸ் ராஜமாணிக்கம் ஆயிடுவாங்க என்றான். எல்லோரும் சிரித்தனர். பிறகு அவர்கள் ஒரு பெண்ணை அவள் கணவன் பெயரை சொல்லி இன்னார் மிஸ்ஸஸ் என்று சொல்லும்போது ஒரு ஆணை அவன் மனைவியின் பெயரை சொல்லி இன்னாருடைய மிஸ்டர் என்று ஏன் சொல்லக்கூடாது, ஆணை மட்டும் ஏன் சுயமாக மிஸ்டர் என்று சொல்ல வேண்டும் என்று வாதித்தார்கள். அவளை ஏன் மிஸ்டர் பிலோமினா என்று கூப்பிடக்கூடாதா என்று கேட்டார்கள். இவர்கள் சிரித்தபடியே உள்ளே போனார்கள். அவன் சிரிப்பில் பாதி உங்களுக்கு என்ன வேலை என்கிற தோரணை. அவள் சிரிப்பில் அப்படியெல்லாம் நானும் உங்களைப் போல் கலகலவென்று பேசிவிடக்கூடாது, முடியாது என்ற சாயல். அவர்கள் இருவரும் மேனேஜர் மேஜைக்கு சென்று வருகையில் பதிவேட்டில் கையெழுத்து போடவும் அங்கே மேனேஜர் வரவும் சரியாக இருந்தது. அவள் தன் மேஜைக்கு அவன் தன் அறைக்கும் சென்றார்கள். அவள் டைப்ரைட்டர் முன்னால் உட்கார்ந்து சுமார் பதினைந்து நிமிடங்கள் வரை உருப்படியாக ஒன்றும் ஆரம்பிக்கவில்லை. ஏதோ இப்படி அப்படியுமாக பொழுதை போக்கிக் கொண்டிருந்தாள். பிறகும் மனமில்லாமல் டைப்ரைட்டில் கார்பனோடு சில பேப்பர்களை செருகினாள். அவளுக்கு எதிரே இரண்டு மேஜை தள்ளி அந்த ஹாலில் கடைசியாக உட்கார்ந்திருக்கும் டெஸ்டாப் கிருஷ்ணன் இரண்டொரு முறை அவளை பார்த்தான். அவள் அந்த அலுவலகத்தில் ஐந்து வருஷங்களுக்கு முன்பிருந்த பிலோமினாதானா என்று சந்தேகம் வந்தது. இதை அவன் அவர்கள் வராந்தாவில் நின்று பேசிக் கொண்டிருக்கும் போதே அவள் தன் கணவன் பின்னால் நின்று வெறுமனே சிரித்துவிட்டு போன போதே நினைத்தான். அவனுக்கு நிச்சயமாக தோன்றியது, இவள் மூன்று வருஷத்திற்கு முன் இருந்த அந்த பிலோமினா அல்ல. அவளாக இருந்திருந்தால் அவளும் இவர்களோடு சேர்ந்து ஜோக்கடித்திருப்பாள், கலகலவென்று சிரித்திருப்பாள். அப்போதெல்லாம் அவள் முகத்தில் அலாதியான கலையில் துள்ளல் இருக்கும். ஒரு தடவை அவள் இதே டைப்ரைட்டர் முன்னால் உட்கார்ந்து கொண்டு அடித்த ஜோக் இன்னும் அவள் நெஞ்சில் பசுமையாக இருந்தது. அப்போது ராஜமாணிக்கம் இந்த அலுவலகத்தில் வேலை பார்க்கவில்லை. சாயங்காடு யூனியனில் இருந்தான். அவன் இங்கு மாற்றலாகி வந்திருந்ததும் தான் இருவரும் காதலித்து கல்யாணம் செய்து கொண்டார்கள். அதற்கு முன் இந்த அலுவலகத்தில் சோசியல் வெல்பேர் ஒர்க்கராக இருந்த சாமி சுப்பிரமணியம் உபத்தொழிலாக செய்து வந்தார். அவர் இவளுக்கு ஒரு வரன் பார்த்தார். அந்த வரன் மதுரை எல்ஐசியில் வேலை பார்த்தான். கல்யாண பேச்சு ஆரம்ப நிலையில் இருந்தபோது பெண் பார்க்க ஒரு நாளைக்கு அவன் இருந்த ஆபீஸ் வருவதாக இருந்தது. ஆனால் அப்படி சொன்னபடி அவனால் இரண்டு முறை வர முடியாமல் போய்விட்டது. ஒரு நாள் அலுவலகம் முழுவதும் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கும் போது இவள் சத்தம் போட்டு சாமி சுப்பிரமணியத்திடம் கேட்டாள், என்ன சார் உங்க மாப்பிள்ள?
எப்படி சார் வரப்போறாரு? அடுத்த தடவை அவர் பொண்ணு பார்க்க வர போறாரா, இல்ல நான் மாப்பிள்ளை பார்க்க வரவான்னு கேட்டுட்டு வந்துடுங்க. இதை கேட்டு அந்த அலுவலகமே வெடித்து சிரித்தது. இதை சொல்லிவிட்டு அவளும் அதே விகிதத்தில் சிரித்தாள். இரண்டு மெட்டர்னிட்டி அசிஸ்டன்டுக்குள் மேனேஜர் மேஜை வரை வந்து யாரையோ தேடிவிட்டு போனார்கள். டைப் செய்து கொண்டிருந்த பிளோமினா அவர்களை கவனிக்கவில்லை. கிருஷ்ணன் பார்த்தான். அவர்களில் ஒருத்தி போவூர் மங்களம். சுமார் மூன்று மாதங்களுக்கு முன் அவளுக்கும் பிளோமினாவுக்கும் ஈவோக்கள் காலில் நடந்த சண்டையும் அதில் ராஜா மாணிக்கமும் கலந்து கொள்ள முடிவு மிகவும் அசிங்கமாகி போனதையும் அவன் நினைத்து கொண்டான். ஒரு நாள் பிளோமினா இந்த ஹாலில் குடித்தண்ணீர் தீர்ந்து விட்டதென்று ஈவோஸ் ஹாலுக்கு வந்தாள். அங்கே எப்போதும் பத்து பேர் இருந்து கொண்டிருப்பார்கள். பெரிய பீரோக்கள் அப்படியும் இப்படியுமாக நிறுத்தப்பட்டிருக்கும். அங்கே ஒருவர் இருப்பதை ஒருவர் கவனிக்காமல் இருந்து விடவும் வாய்ப்பு உண்டு. பிலோமினா வந்தபோது அங்கு ஒரு மூலையில் நின்று நான்கைந்து மெட்டர்னிட்டி அசிஸ்டன்ட்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் போவூர் மங்களமும் ஒருத்தி. அவர்கள் பிலோமினா வருவதை கவனிக்கவில்லை. அவர்களுக்கு ஏதோ பயணப்படி கேஸ் ஆகி வந்திருந்தது. அதை வாங்க வந்திருந்தார்கள். ராஜமாணிக்கம் பொதுவாக மனிதர்களை மதிக்காதவன். அதிலும் கேஸ்மன் உட்கார்ந்து விட்டால் கமிஷனரையே மதிக்க மாட்டான். சும்மாவா, பணம் அல்லவா, எல்லோருக்கும் கொடுக்கிறான். அப்படி இருக்க இந்த அற்ப மெட்டர்னிட்டி அசிஸ்டன்ட்களை மதிப்பானாம். இவர்கள் போய் பணம் கேட்டபோது அப்புறம் என்று சொல்லிவிட்டான். பேசிக் கொண்டிருந்தவர்களிடம் புதிதாக வந்து சேர்ந்த அவர்களின் ஒருத்தி, என்ன பணம் வாங்கியாச்சா ஏன்றாள். அதற்கு இந்த போவூர் மங்களம், இந்த கடையன் அதுக்குள்ள கொடுத்துடுவானாம், அவங்க அப்பன் வீட்டு பணத்தை அதுக்குள்ள வெளியே எடுத்துடுவானாம் என்றாள். அவர்கள் மெதுவாக சிரித்தார்கள். இதை கேட்ட பிலோமினா உடனே சற்றென்று முகம் சிவக்க, மரியாதையா பேசுடி, நீ நினைச்ச உடனே கொடுக்க நீயா சம்பளம் கொடுத்து வச்சிருக்கே என்றாள். அவளை அங்கே கண்ட அவர்கள் திகைத்தார்கள். இருந்தாலும் மங்களம் சேசுப்பட்டவள் அல்ல. அவளுக்கு பட்ட பெயர் போவூர் ரவுடி. சண்டை சச்சரவுகள் அவளுக்கு மிக்சர் கார பூந்தி மாதிரி. எதையும் லேசில் விட்டு கொடுக்க மாட்டாள். அவள் விரைப்பாக ஒன்னும் மோசம் போயிடலாம், அவரும் எங்களை காணாதப்ப அவங்கள கூப்பிடும் இவங்களை கூப்பிடுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு என்றாள். இதைத் தொடர்ந்து இருவருக்கும் காரமான வாக்குவாதம் நடந்து கொண்டிருக்கும் போது விஷயம் தெரிந்த ராஜமாணிக்கம் வேகமாக வந்தான். வரும்போதே என்ன ஏதென்று நிதானம் இல்லாமல் தூக்கி போட்டு மிதிச்சா ரவுடி பட்டமெல்லாம் பறந்து போயிடும் என்று சொல்லிக் கொண்டே வந்தான். இதை கேட்டு மற்றவர்கள் எல்லாம் என்ன நடக்கும் என்று பயந்து விட்ட போதிலும் மங்களம் மட்டும் எதிர்த்து, எங்கடா மிதி பார்க்கலாம் என்று முன்னே வந்தாள். இது சில பெண்களின் துருப்புச் சீட்டு. ஒரு ஆணை பார்த்து அட என்று சொல்வதோடு அடிடா பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டால் சரியானபடி அவமானப்படுத்தியதாகவும் இருக்கும். அதோடு நாளைக்கு நாலு பேர் என்ன இருந்தாலும் பொம்பளை மேல கை வைக்கலாமா என்று கேட்பார்கள் என்றும் யாரும் அடிக்கப் போவதும் இல்லை. பொதுவாக இந்த இடத்தில் எல்லா ஆண்களும் திகைத்து போவார்கள். ஏதோ பெரிதாக ரத்தத்தை குடிக்கிற மாதிரி செய்ய வேண்டும் போல் இருக்கும். ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது. அவள் சொன்ன உடன் ராஜமாணிக்கத்துக்கும் ஒரு கணம் அப்படிதான் இருந்தது. ஆனாலும் அடுத்த நொடி சமாளித்து இவளை அடித்த பின் உண்டாகக்கூடிய அவமானத்தை விட இப்போது அடிக்காமல் விடுகிற அவமானம் ஒன்றும் குறைந்ததல்லவென்று என்னடி செஞ்சிடுவ என்று முன்னால் வந்து அவள் கன்னத்தில் அறைந்தான். இதை மங்களம் எதிர்பார்க்கவில்லை. அறை வாங்கிய ஒரு கணம் திகைத்து போனாள். ஆனால் அதன் பிறகு அவனையும் அலுவலகத்தையும் சாக்கடையாக்கி அடிக்க ஆரம்பித்தாள். வார்த்தைகளை, டேய் அடிச்சுட்டியா என்ன, என் தம்பிகளை விட்டு உன் கையை முறிக்க சொல்லல, போலீஸ்ல சொல்லி உன் முட்டிய முறிக்க சொல்லவிலிருந்து அவனை பற்றிய அசிங்கமான வர்ணனைகள் அர்ச்சனைகள் வரையில் கொட்ட ஆரம்பித்தாள். இதை தடுக்க அவன் மேலும் அவளை அடிக்க முனைய வேண்டியிருந்தது. ஆனால் மற்றவர்கள் ஒரு வழியாக அவர்களை பிரித்து விட்டார்கள். அது கமிஷனர் வரை போய் அலுவலகத்தின் மானத்தை காப்பாற்ற போலீசுக்கு போக வேண்டாம் என்று அவர் அவளை கேட்டுக்கொண்டதோடும் அவர்கள் அறையில் வைத்து இவர்கள் இருவரும் பரஸ்பரம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டதோடும் முடிந்தது. அந்த நிகழ்ச்சி முழுவதிலிருந்தும் பிலோமினாவின் முகத்தில் இருந்த கடுமையை நினைத்து கொண்ட கிருஷ்ணா இப்போதைய முகத்தோடு அதை ஏனோ ஒப்பிட்டு பார்க்க விரும்பியவனாக அவள் முகத்தை பார்த்தான். அவன் பார்த்தபோது அகஸ்மாத்தாக நிமிர்ந்து அவனை பார்த்த அவள், என்ன சார் பார்க்கிறீங்க என்றாள். அவன் ஒன்றும் இல்லை என்று சொல்லிவிட்டு தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். மாலை மணி மூன்று இருக்கும். அலுவலகத்தில் ஒரு பரபரப்பு. எல்லோரும் மெதுவாக சேர்மன் அறை முன்பாக கூட ஆரம்பித்து விட்டார்கள். பிலோமினா மட்டும் தன் டைப்ரைட்டர் முன்னால் மூக்கை உறிஞ்சியபடி படுத்திருந்தாள். ராஜமாணிக்கம் சேர்மன் அறையில் சத்தம் போட்டு கொண்டிருந்தான். சேர்மன் பதிலுக்கு மிக மெதுவாக பேசியதால் வெளியே இருந்தவர்களுக்கு விஷயம் சரியாக விளங்கவில்லை. தவிர சேர்மன் கிளர்க்கு வேதநாயகம் வேறு அறையின் வெளியே நின்று கொண்டு கூட்டம் போடாதீங்க கூட்டம் போடாதீங்க என்று எல்லோரையும் தூரத்திலே நிறுத்தி கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் ராஜமாணிக்கம், அவ என்னோட ஒய்ஃபுங்கிறதுனாலும் நீங்க நினைச்சு பார்த்திருக்கணும் என்று கத்தியதும் அவரும் பதிலுக்கு, அதனால தான் ஐயா அதை விட்டுதே, இல்லாட்டி அது பேசின பேச்சுக்கு நடந்திருக்கிறதே வேற என்று உரத்து சொன்னபோது மட்டும் தெளிவாக கேட்டது. பிறகு பார்த்துக்கிறேன் என்றதும் பாரேன் என்றதுமான சவால்கள் கேட்டன. வெளியே வந்த அவன் முகம் மிகவும் சிவந்திருந்தது. மூன்று ஓட்டு வாங்கிக்கிட்டு வந்துட்டா என்ன வேணும்னாலும் பேசிடலாம்னு நினைப்பு போல இருக்கும். அதெல்லாம் வேற ஆளுக்கு கிட்ட வச்சுக்கணும் என்று சொல்லிக்கொண்டே தன் அறைக்கு போனான். கொஞ்ச நேரத்தில் சேர்மன் மேனேஜரை கூப்பிட்டு அனுப்பினார். சுமார் ஆறு மணிக்கு அவர்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்திருந்தார்கள். அவர்கள் வெளியூர் திரும்பி இருந்த கமிஷனரை வீட்டில் வைத்து பார்த்து விஷயத்தை சொல்லிவிட்டு வந்திருந்தார்கள். காலையில் நின்று கொண்டும் இடிபட்டும் கொண்டு வந்த பிராணிகளுக்கு நஷ்ட ஈடு செய்வது போல் பஸ் ஹாயாய் கிடந்தது. மொத்தமே நான்கைந்து பேர் தான் இருந்தார்கள்.
இவர்கள் இருவரும் ஏறி ஒரு சீட்டில் உட்கார்ந்து கொண்டார்கள். ஊர் வந்ததும் காலையில் போலவே ஜோடியாக வீடு வந்தார்கள். பூட்டை திறந்தார்கள். பூட்டை திறந்ததும் காலையில் ஒப்பந்தம் தானாக முறிந்தது. அவன் சென்று சட்டையை கழட்டிவிட்டு முகத்தை கழுவி உடம்பெல்லாம் அரைடின் பவுடரை கொட்டிக்கொண்டு நிலைப்படிக்கு வந்து யாரோ வரப்போகிறவனை அடிக்க காத்திருப்பவனைப் போல் இடுப்பில் கையை வெடுத்து கொண்டு நின்றான். அப்புறம் உள்ளும் வெளியுமாக நடந்தான். அவள் நேராக அப்படியே சேலை கூட மாற்றாமல் போய் ஈசி சேரில் சாய்ந்து கண்ணை மூடிக்கொண்டாள். இருவரும் வெகு நேரம் பேசவில்லை. பொது எதிரி போன்ற ஒருவனோடு இருவரும் இணைந்து சண்டை போட்டு வந்திருக்கும் போது சாதாரணமாக உண்டாயிருக்கக்கூடிய ஒரு பற்றுதல் கூட அங்கே இல்லை. ஒரு அரை மணி நேரத்தில் பால்கார பெண் வந்து பால் வைத்து விட்டு போனாள். அது கால் மணி நேரம் வைத்த இடத்திலே இருந்தது. இவன் முடிவாக உள்ளே வந்து வேறு திசையில் பார்த்து கொண்டு சோறு ஆக்கலியா என்றான். அவள் மௌனமாக கண்ணை திறக்காமல் ஆக்கலாம் என்றாள். அவன் கடிகாரத்தை பார்த்தபடி எப்ப ஆக்குறது, எப்ப திங்கிறது என்றான். அவள் அதே பழைய நிதானத்தோடு என்ன செய்யறது, எனக்கு மட்டும் கையும் காலும் இருபாலையா அடிச்சு போட்டிருக்கும் என்றாள். அவன் முகம் இறுகியது. பழையபடி உள்ளும் வெளியுமாக நடக்க ஆரம்பித்தான். மேலும் சுமார் பத்து நிமிஷம் சென்றதும் அவள் எழுந்து அடுப்படிக்கு போனாள். ஸ்டவ்வை பற்ற வைத்து அது பிடித்ததும் காற்றடித்தது போல் பாத்திரத்தை வைத்தாள். ஸ்டவ்வை பற்ற வைத்து அது பிடித்ததும் காற்றடித்து பால் பாத்திரத்தை வைத்தாள். பால் காய்ந்ததும் அதை இறக்கிவிட்டு ஸ்டவ்வில் உலைப்பானையை வைத்தாள். பிறகு அரிசி களைய ஆரம்பித்தாள். அப்போது அவன் அங்கு வந்து நின்றான். அவள் காப்பி போட்டு தருவான் என்று எதிர்பார்த்தான். அவளோ அரிசி களைந்தபடியே பால் காஞ்சிடுஞ்சுங்க, புரு போட்டு குடிங்க என்றாள். அவன் முகத்தை கடுகடுவென்று வைத்துக்கொண்டு ஒரு டம்ளரில் பால் ஊற்றி எடுத்துக்கொண்டு சர்க்கரையும் புரூவும் எங்கே இருக்கின்றன என்று பார்த்தான். உள்ளையில் அரிசி போட்டதும் அவள் ஒரு டம்ளரில் பால் ஊற்றி எடுத்துக்கொண்டு வாசலுக்கு வந்து படியிறங்கி ஆரம்பித்தாள். அவன் அவள் பின்னால் இவளை வெட்டலாமா குத்தலாமா என்பது போல் பார்த்து கொண்டு நின்றான். இருந்தாலும் அவனால் அதை தடுக்க முடியாது. தடுக்க முனைந்த ஒன்றிரண்டு சமயங்களில் வாசலில் ஊர் கூடியதான் மிச்சம். அந்த தெருவில் மூன்று வீடு தள்ளி அவள் அக்காள் இருக்கிறாள். அக்காக்காரி சீக்குக்காரி. சமீபத்தில் ஒரு மாதமாக அவள் ஆஸ்பத்திரியில் இருந்தாள். அவள் புருஷனுக்கு ஹோட்டல் சாப்பாடு. அவனுக்கு இரவில் பால் காய்ச்சி கொடுக்கும் பொறுப்பை மட்டும் இவள் ஏற்றுக்கொண்டிருந்தாள். ஒரு தடவை இவன் கத்தினான், ஏன் யாராச்சும் பசங்க கிட்ட எடுத்து வரக்கூடாதா? அவளும் பதிலுக்கு கத்தினாள். நான் போனா அக்காவை போய் பார்த்து எப்படி இருக்குன்னு ரெண்டு தடவை கேட்டு விட்டு வருவேன். அவள் சென்று பதினைந்து நிமிடம் கழித்து திரும்பி வந்தாள். அதுவரை இங்கே இவன் சட்டியில் விழுந்த அரிசியாய் உள்ளே பொரிந்து கொண்டிருந்தான். அவள் வந்து சமையல் கட்டுக்குள் நுழைய போன போது கள்ளப்புருஷனோட கொஞ்சிக்கிட்டு வந்தாச்சு என்றான். அவள் நின்று திரும்பி ஒரு கணம் நிதானித்து விட்டு அடக்கிய ஆத்திரமாக ஆமாடா பயலே என்று அவன் பிறந்த ஜாதியை சேர்த்து சொன்னாள் பலமாக. இது அவளது சமீபத்திய பழக்கம். அவனை அடிப்பதற்குரிய பெரிய ஆயுதமாக இதை அவள் கண்டுபிடித்திருந்தாள்.
அவன் ஜாதிகள் இல்லை என்று நினைப்பவனோ அல்லது தன் ஜாதி வேறு எதற்கும் சளைத்தது அல்லவென்று நிமிர்ந்து நின்று குரல் எழுப்பவனோ அல்ல. ஏதோ ஒன்றின் நிழலில் தன்னை மறைத்து கொண்டால் போதும் என்று நினைப்பவன். அதன் காரணமாகத்தான் ஆண்டி என்ற தன் இயற்பெயரை கூட ராஜமாணிக்கம் என்று மாற்றியிருந்தான். பிற்பாடு அவள் காரணமாக மதம் மாற வேண்டி வந்த போதும் அவனுக்கு உண்டான இன்னொரு பெரிய சந்தோஷம் தன் ஜாதி பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைத்திருக்கிறது என்பது. தான் ரெட்டியார் சிவப்பாக இருப்பதில் அவனுக்கு ஒரே சமயத்தில் பெருமையும் உண்டு, உறுத்தலும் உண்டு. யாராவது தன் பழைய ஜாதியை சொன்னாலோ அல்லது உறவினர்களை கண்டாலோ கூட அவனுக்கு எரிச்சலாக வரும். இந்த லட்சணத்தில் அவன் பழைய ஜாதியை சொல்லி அதுவும் தானே திட்டினால் அவனுக்கு எப்படி இருக்கும் என்று அவளுக்கு சென்ற வாரம் சண்டையின் போதான் தோன்றியது. அதை பரிசித்து பார்த்து வெற்றியும் கொண்டிருந்தாள். அவன் துள்ளி எழுந்து பாய்ந்து வந்து அவள் தலைமயிரை வலது கையால் பலமாக பற்றி கொண்டு, ஆமாடி பயந்தான், ஏண்டி கட்டிக்கிட்டே என்றான். சரிதான் விடுடா. அவன் முடியை இடக்கைக்குள் மாற்றிக்கொண்டு வலக்கையால் அவள் கன்னத்தில் அறைந்தான். சொல்லுவியா என்று கேட்டான். ரத்தம் தெறிக்கும் அந்த அடியை வாங்கி கொண்டு அவள் நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தாள். அவன் முகம் சிவந்து கண்ணி நின்றது. தான் அடித்த அடியும் சாதாரணமானதல்ல என்பது அவனுக்கு புரிந்தது. ஆகவே அந்த அஸ்திரத்தையே திரும்பவும் செலுத்தினாள். அழுத்தம் திருத்தமாக சொன்னாள், பயலே. அவன் பின்னும் ஆத்திரத்துடனே அவன் தலையை கீழே அழுத்தி முதுகில் அடித்தான். சொல்லுவியா பயலே கத்தினான். பயலே. அவள் முடியை இழுத்து ஆட்டி அங்கும் இங்கும் அலைக்கழித்தான். மீண்டும் மீண்டும் அடித்தான், குத்தினான். அவள் அவனது ஒவ்வொரு செயலின் போது அதே விடாமல் சொல்லிக் கொண்டிருந்தாள். கையாலும் சொல்லாலும் என்ற இந்த போர் சில நிமிடங்கள் நீடித்தது. என்ன ஆனாலும் சரி, இந்த போரில் தான் தோற்கப் போவதில்லை என்று அவள் உறுதி எடுத்து விட்டதாக தெரிந்தது. அவன் அடிகளுக்கு தகுந்த மாதிரி அவள் குரலும் உயர்ந்து கொண்டே போயிற்று. கடைசியில் அவனுக்கு தான் பயம் வந்தது. இனி பயன் இல்லை, ஊரை கூட்டி விடுவாள், கூட்டி அவர்களிடம் இதை சொல்லுவாள் என்று பயந்தான். ஆகையால் களத்தில் இருந்து தானே வாபஸாக நினைத்து அவளை ஒரு மூலையில் தள்ளிவிட்டு முறைத்து கொண்டு நின்றான். அவள் தள்ளாடி போய் தொப்பென்று விழுந்தாள். இருந்தாலும் எழுந்து உட்கார்ந்து கொண்டு தலையை தூக்கி சொன்னாள், பயலே. அவனுக்கு ஓடி அப்படியே மிதிக்கலாமா என்று வந்தது. ஆனால் யாரோ கூப்பிட்டு அதெல்லாம் பிரயோஜனமில்லை என்று சொன்னது போல் தன்னை அடக்கி கொண்டு, இரு ரெண்டு நாளையில் உனக்கு ஒரு வழி பண்ணி விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு நாற்காலிக்கு போனாள். நாற்காலியில் வெகு நேரம் உட்கார்ந்திருந்தான். சிறிது நேரம் சென்றதும் அவள் அந்த இடத்திலே படுத்து கொண்டாள். உடல் வெந்து புண்ணாய் வலித்தது. ஆனால் தான் மட்டும் அடிவாங்கி விடவில்லை என்று நினைப்பு. அந்த வலிக்குள் ஓரளவு ஒத்தடமாக இருந்தது. இருந்தாலும் போராட்டத்தின் போது வராத கண்ணீர் இப்போது வந்து தரையில் தேங்கியது.
அங்கே கொசு அதிகம், மிக அதிகம். நிகழ்ச்சி நினைவுகள் அவர்கள் மூளையை பிடுங்கிக் கொண்டிருக்கும் போது இவை அவர்கள் உடலை பிடுங்கின. கடைசியாக அவன் எழுந்து அடுப்படிக்கு வந்தான். ஸ்டவ்வும் உலையும் தன்னால் நின்று போயிருந்தன. அவன் ஒரு டம்ளர் தண்ணி குடித்து விட்டு வந்து கட்டிலில் படுக்கையை விரித்து கொசு வலையை தொங்க விட்டு கொண்டு படுத்தான். கொசு கூட்டம் முழுவதும் அவள் மேல் திரும்பியது. சிறிது நேரத்தில் அவளும் எழுந்து தான் படுக்கும் இடத்துக்கு சென்று படுக்கையை போட்டு கொசு வலையை கட்டி கொண்டு படுத்தாள். நீண்ட நேரம், மிக நீண்ட நேரம் அவளுக்கு தூக்கம் வரவில்லை. இப்போது மணி ஒன்று அல்லது ஒன்றரை இருக்கலாம் என்று அவள் நினைத்த போது கூட தூக்கம் வரவில்லை. நிகழ்ச்சி நினைவுகள் மையம் பலவீனமடைந்து இதர சாதாரண விஷயங்கள் இடையிடையே வந்தபோதும் கூட தூக்கம் வரவில்லை. மாலையில் சேர்மன் கேட்டதும் தொடர்ந்து நடந்ததும் நினைவில் வந்தன. நாளை செய்யதாக வேண்டிய வேலைகள் வந்தன. சென்ற ஆண்டு உண்டான அபாஷன் வந்தது. தூக்கம் மட்டும் வரவில்லை. இப்போது வாங்கிய அடிகளை விட இந்த தூக்கமின்மை அதிக வேதனை தர ஆரம்பித்தது. ஏதோ பத்தோடு பதினொன்றாக உடல் உறவு நினைவில் வந்தது. அவள் சற்றென்று அதற்காக தன் மேலே எரிச்சல் பட்டாள். அதையா, இனிமேலா, இவனோடா என்று நினைத்தாள். இனி செத்தாலும் அது மட்டும் கூடாதென்று உறுதி செய்து கொண்டாள். ஆனால் இப்படிப்பட்ட முன்றைய உறுதிகள் தகர்ந்து போனதும் நினைவுக்கு வந்தது. விரோதமும் குரோதமும் கொப்பளித்து நின்ற சில நாட்களிலே இன்னும் அவை நீரு பூத்த நெருப்பாக இருந்தபோதே அவர்கள் உடல் உறவு கொண்டதுண்டு. அதில் வியப்பு என்னவென்றால், ஒரு காலத்தில் அவர்கள் இரவில் கூட கணவன் மனைவியாக இருந்தார்களே. அதில் வியப்பு என்னவென்றால், ஒரு காலத்தில் அவர்கள் இரவில் கூட கணவன் மனைவியாக இருந்தார்களே. அந்த நாட்களில் நடந்தது போலவே இதிலும் கூட மூச்சு திணறலும் அணைப்புகளும் ஆழ்ந்த முத்தங்களும் இருந்ததுதான். அதை அவள் ஒன்னிரண்டு தடவை நினைத்து பார்த்திருக்கிறாள். இப்போது கூட அது எப்படி சாத்தியமாகிறது என்று நினைத்தாள். ஆனால் இப்போது ஏதோ மங்கலாக நிரவலாக அதற்கு விடை போல் ஒன்று தெளிந்தும் தெளியாமலும் தெரிந்தது. அந்த நேரத்தில் கொடுக்கல் வாங்கல்கள் ராஜமாணிக்கத்துக்கும் புளோமினாவுக்கும் இடையே நடந்ததல்ல. ஒரு ஆணினுடையதும் ஒரு பெண்ணினுடையதுமான உடல் உணர்ச்சிகள் வடிகால் தேடிய போது சாத்தியமாகியிருந்த ஒரு ஆணின் மூலமாகவும் ஒரு பெண்ணின் மூலமாகவும் செயல்பட்டு கொண்ட நிகழ்ச்சிகள். கடைசியாக அவள் மெதுவாக கண்ணை எறிந்தாள். எப்படித்தான் கொசுவலை கட்டினாலும் விடுவதற்குள் எப்படியோ இரண்டு கொசுக்கள் உள்ளே வந்துவிடத்தான் செய்கின்றன. அப்படி வந்து இதுவரையும் இப்படியும் அப்படியுமாக இருந்த இரண்டு கொசுக்கள் அவள் உறங்கிவிட்டதும் நிம்மதியாக அவள் மேல் போய் உட்கார்ந்திருந்தன. இனி அவை கொஞ்சம் ரத்தம் குடிக்கும். குடித்த பிறகுதான் வெளியே போக வழியில்லாதது அவற்றுக்கு தெரியும். பிறகு வலையின் சுவர்களில் அங்குமிங்கும் சென்று மோதும். கடைசியாக ஒரு மூலை உயரத்தில் சென்று பிராண்டி பார்க்கும். காலையில் அந்த வலை சுருட்டப்படும் வரை அங்கேயே உட்கார்ந்து விடுதலைக்காக தியாகம் செய்து கொண்டிருக்கும்.